காஷ்மீரில் மோடி போட்ட END CARD. வங்கதேசம் பக்கம் திரும்பிய பாக். அடித்து ஆடப்போகும் மோடி பிளஸ் ட்ரம்ப் கூட்டணி. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். வங்கதேச இடைக்கால அரசுக்கும் மாணவர் அமைப்புகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நம் அண்டை நாட்டில் நடந்திருக்கிறது, பங்களாதேஷ்ல நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, வெரி ஃபர்ஸ்ட் டைம் வங்கதேசத்தில் மிகப்பெரிய வன்முறை போராட்டத்தை இஸ்லாமிய அடிப்படைவாதிகளின் தூண்டுதலோடும் ISI அனுசரணையோடும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சி ஆதரவோடும் ஜார்ஜ் சோரஸுடைய நல்ல ஆசீர்வாதத்தோடும் செய்த அந்த மாணவர் அமைப்புக்கும் அவர்களால் உருவாக்கப்பட்ட திணிக்கப்பட்ட இடைக்கால அரசுக்கும் இடையே ஒரு பிணக்கு ஏற்பட்டிருக்கிறது, கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இந்த கருத்து வேறுபாட்டினுடைய ஆணி வேறு எது, அதனுடைய களம் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நேற்றைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி இந்த போராட்டம் நடத்திய மாணவர்கள், அதாவது பாரபட்சத்துக்கு எதிரான மாணவர் இயக்கம் அப்படின்னு பேர், அப்புறம் இன்னொன்னு தேசிய குடிமக்கள் குழு அப்படின்னு பேர். இந்த ரெண்டும் தான் ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது. இந்த இரண்டும் சேர்ந்து நேற்றைக்கு ஒரு கொள்கை பிரகடனம் ஒன்றை, ஒரு டிக்ளரேஷன் ஒன்றை அனௌன்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லி ஐடியா வச்சிருந்தாங்க. ஆனால் இடைக்கால அரசு எதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா அவங்களுடைய அந்த கொள்கை பிரகடனம் ஒரு விஷமத்தனமானதாக இருந்தது. அதற்கு பின்னால ஒரு மிகப்பெரிய அஜெண்டா இருந்தது. அப்படி ஒரு கொள்கை பிரகடனம் நடந்திருந்தால் அது மிகப்பெரிய ஒரு புவிசார் அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில பங்களாதேஷ்க்கு அது நல்லதல்ல. அதனால இடைக்கால அரசு நீங்கள் கொள்கை பிரகடனம் செய்ய வேண்டாம், இந்த மாதிரி கொள்கை பிரகடனம் செய்யல அரசுடைய வேலை அரசு பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்ல, கடைசியில அவங்க கொள்கை பிரகடனத்தை கைவிட்டு விட்டு அவங்க வந்து ஒரு ஒற்றுமை பேரணின்னு ஒண்ணு நடத்தினாங்க. இந்த ஒற்றுமை பேரணிக்கு முன்பாக இந்த மாணவர் அமைப்பினுடைய ஒரு தலைவர் அப்துல்லான்னு பேரு, அவர் வந்து பேசுகிறார். பேசுறப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய வங்கதேச கான்ஸ்டிடியூஷன் ரொம்ப ஆபத்தானது.
இது அன்றைக்கு வங்கதேச விடுதலைக்காக போராடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிந்தனைகளால் உருவானது. அவருடைய சிந்தனை முழுக்க முழுக்க இந்தியா சார்பானது. எனவே இப்போது இருக்கக்கூடிய வங்கதேச அரசமைப்பு சட்டம் இந்தியாவுக்கு ஆதரவு தருவதாகவும் இந்தியாவுக்கு நன்மை பயப்பதாகவும் உள்ளது. எனவே இந்த வங்கதேச அரசமைப்பு சட்டத்தை நாம் ஒழித்து கட்ட வேண்டும். ஆக்சுவலா ஸ்டூடெண்ட் போராட்டத்தினுடைய நோக்கமே வங்கதேச அரசமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டுவதுதான் என்று அவர் கூறினார். இதை கேட்டுட்டு தான் இடைக்கால அரசு, அதே போல அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவு, அமெரிக்க ஜனநாயக கட்சி ஆதரவு தலைவரான காலிதா ஜியா உள்பட எல்லாருக்குமே நடுக்கம் ஏற்படும். ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் ரத்தம் சிந்தி 70ஸ்ல மேற்கு பாகிஸ்தானிடமிருந்து கிழக்கு பாகிஸ்தானுக்கு விடுதலை பெற்று தந்தார். அதுதான் இன்னைக்கு பங்களாதேஷா இருக்கு. இந்த விடுதலைக்காக முழுக்க முழுக்க அத்தனை உதவிகளும், ராணுவ ரீதியிலான அத்தனை உதவிகளும் செய்தது இந்தியா. அவர்களுடைய விடுதலை போல நாம பங்கேற்று இந்தியா தன்னுடைய ராணுவ வீரர்கள் 30,000 பேரை பலி கொடுத்திருக்கிறது. இந்திய வீரர்கள் 30,000 பேர் சிந்திய ரத்தத்தில் தான் பங்களாதேஷுடைய விடுதலை விளைந்தது. நாம செங்குருதி சிந்தி அவர்களுக்கு விடுதலையை வாங்கி தந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கு நன்றி மறந்து ஒரு அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் பக்கம் சாயக்கூடியதாக அங்கிருக்கிற மாணவர்கள், இதுல மாணவர்கள் அத்தனை பேருமே பங்களாதேஷ்ல அப்படித்தான் இருக்காங்கன்னு சொல்ல மாட்டோம். அங்க இருக்க அடிப்படைவாத மாணவர்கள் அவங்க வன்முறையை கையில் எடுத்தாங்க. வெறும் சில ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை இன்னைக்கு ஒண்ணும் இல்லாமல் ஆக்கி ஒரு தேர்தலே இல்லாமல் ஒரு இடைக்கால அரசை திணித்திருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது. இருந்தாலும் இன்னைக்கு அவங்க டிக்டேட் பண்றாங்க. சோ இப்போ இதன் மூலமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த மாதிரி டிக்ளரேஷன் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு மாணவர்கள் சொல்ல கூடாதுன்னு இடைக்கால அரசு சொல்ல, மாணவர் அமைப்பினுடைய கருத்துக்கும் இடைக்கால அரசுடைய கருத்துக்கும் இடையில் முதன்முறையாக ஒரு ரிஃப்ட், ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு. இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான விஷயம். அப்படின்னா தொடர்ந்து இந்த ரெண்டு பேருமே ஒரே இதா ஜெல்லாகி காலங்க அப்படியே போயிட்டே இருக்க முடியாது. நிச்சயமா இதுல ஒரு பிளவு ஏற்படும். மாணவர்கள் அத்தனை பேருக்கு இப்படி ஒரு சிந்தனை ஏற்படுவதே ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை ஒழிச்சு கட்டணும், அதை மாத்தணும் அப்படின்னா மாணவர்கள் லெவல்ல யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அந்த மாணவர்களை யார் இயக்கி கொண்டு இருக்கிறார்கள்னா பாகிஸ்தான், குறிப்பா அதனுடைய ISI இயக்கி கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே அங்க நடந்த வன்முறை போராட்டத்தின் போது அந்த வன்முறைக்கு தேவையான அத்தனை ஆயுதங்கள், பொருட்கள் எல்லாத்தையுமே அத்தனை சப்ளை பண்ணதே ISI தான். அது எல்லாருக்கும் தெரியும்.
சோ அவர்களுடைய ஆதரவோட பாகிஸ்தானுக்கு அனுசரணையாக இந்த பங்களாதேஷனுடைய மொத்த அரசமைப்பு சட்டத்தை மாற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். சோ ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு ஆதரவாக மொத்த அரசமைப்பு சட்டத்தை மாற்றுவது. ஆக்சுவலா இந்த மாத்திரல வேற என்னென்ன ஹிடன் அஜெண்டா இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை பாகிஸ்தானின் ஒரு துணை நாடு போல பங்களாதேஷை ஆக்குவதற்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்கலாம், எப்படின்னு தெரியல. இப்ப இந்தியாவுடைய ஒரு துணை நாடு போல இன்னைக்கு பூட்டான் இருக்கு. பூட்டான் வந்து இண்டிபெண்டன்ட் நேஷன் தான், இருந்தாலும் முழுக்க முழுக்க அது இந்தியாவை சார்ந்து இருக்கிறது. அது போல பங்களாதேஷை வந்து தன்னை சார்ந்த ஒரு நாடு போல பாகிஸ்தான் மாற்றுவதற்கு முயற்சி செய்யலாம். அதற்கான பிரஷரை வந்து மாணவர்கள் மூலமா அது கொடுத்து கொண்டிருக்கிறதோ என்று தோன்றுகிறது. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் கிட்டத்தட்ட ஒரு பிச்சைக்கார தேசமாகி விட்டது. அதனுடைய நிதிநிலை படு மோசமாக இருக்கிறது, பொருளாதாரம் பாதாளத்தில் இருக்கிறது. அதனால தன்னுடைய நல்வாழ்வுக்கு சுத்தி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளிடம் அது கையேந்தி கொண்டு இருக்கிறது. IMF கடன் மேல கடன் வாங்கி கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நன்றாக முன்னுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய பங்களாதேஷ் போன்ற ஒரு நாட்டை தன்னுடைய துணை நாடு போல ஆக்கி கொண்டால் பங்களாதேஷ சுரண்டி பாகிஸ்தான் பிழைக்க முடியும். அதே நேரத்துல இந்தியாவுக்கு அருகிலேயே இந்தியாவுக்கான ஒரு ஆபத்தாக இந்த பங்களாதேஷும் மாற்ற முடியும். இதுதான் பாகிஸ்தானுடைய ஐடியாவாக இருக்கு. சோ அந்த பாகிஸ்தானுடைய ஐடியாவுக்கு செயல் வடிவம் கொடுக்கிற வேலையை இன்றைக்கு அங்க இருக்கக்கூடிய மூளை சலவை செய்யப்பட்ட அடிப்படைவாத சிந்தனை கொண்ட மாணவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த ஒரு திட்டமிடலின் பேரில் தான் இந்த டிக்ளரேஷனே வரக்கூடியதாக இருந்தது. ஆனால் நல்ல வேளையா அங்க இருக்கக்கூடிய இடைக்கால அரசு அந்த தலையிட்டு, ஏன்னா அரசுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அதுக்காக முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு யோக்கியமான அரசுன்னு யாரும் நினைச்சிட வேண்டாம். முகமது யூனுஸுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி டிக்ளரேஷன் கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த அரசை ரன் பண்றது ரொம்ப கஷ்டம். அவர் அவர்களுடைய சர்வைவலை பார்க்கிறார். அதனால அவர் தலையிட்டு இப்போதைக்கு டிக்ளரேஷனை ஒத்தி போட்டு இருக்கிறார். ஆக்சுவலி இந்த டிக்ளரேஷன் விஷயத்துல பாகிஸ்தானுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய காலிதாசியா கூட ஆதரவாக கருத்து தெரிவிக்கவில்லை. அவாமி லீக் கிட்டத்தட்ட அந்த நாட்டுல முடக்கப்பட்டு இருக்கிறது, ஷேக் ஹசீனாவுடைய கட்சி. அதனால அது எதுவும் கருத்து எதுவும் சொல்லவில்லை. சோ இப்ப இதன் மூலமா ஒரு ஹிடன் அஜெண்டா வெளிப்பட்டு இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு ஏற்றபடியிலான ஒரு வங்கதேசத்தை உருவாக்கும். பங்களாதேஷ் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் அது ப்ரோ இந்தியன் பாலிசியோட இருந்தது. இனிமேல் அதை வந்து ப்ரோ பாகிஸ்தானி பாலிசியுடன் கூடிய ஒரு பங்களாதேஷாக மாற்றுவது, அந்த நோக்கத்துக்கு ஏற்றவாறு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவது, இதுதான் அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒரு லட்சியமாக இருந்திருக்கிறது. இல்ல அந்த ஸ்டூடெண்ட் லீடர் பேசுறப்போ தன்னையும் அறியாமல் ஒரு உண்மையை சொல்லி இருக்கிறார். அது என்ன அந்த உண்மை அப்படின்னா, அவர் சொல்லி இருக்கிறார், மாணவர் போராட்டத்தினுடைய நோக்கமே இப்போது இருக்கும் கான்ஸ்டிடியூஷனை ஒழித்து கட்டுவதுதான் அப்படின்னு. அதை இப்ப சொல்ற. ஆரம்பத்துல என்னவாக சொல்லப்பட்டது? பங்களாதேஷுடைய விடுதலைக்கு போராடியவர்களுடைய தியாகிகளின் பிள்ளைகளுக்கு 30% இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு இடஒதுக்கீடு தான் பிரச்சனையாக கொண்டு போனோம். சரி, இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி உடனே உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்து, ரத்து செய்ததுக்கு பிறகும் போராட்டம் தொடர்ந்தது. அப்ப என்ன ரீசன் சொன்னாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் அப்படின்னாங்க. ஆனா ஷேக் ஹசீனாவோ பதவியும் விலகினார், அதோட நாட்டை விட்டும் விலகினார், இந்தியாவுக்கு தஞ்சமடைந்தார். அதுக்கப்புறமும் போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன போராட்டம்? அங்க இருக்க சிறுபான்மையினர் இந்துக்களை வந்து கொடுமையாக தாக்கினார், கொன்றார்கள். அவருடைய வழிபாட்டு தலங்கள் சிதைக்கப்பட்டன, கோயில்கள் அழிக்கப்பட்டன, இவ்வளவு நடந்தது. சரி, அதுக்கப்புறமும் அடங்கல. இப்ப நேற்றைக்கு என்ன டிக்ளரேஷன் சொல்றாங்க? பங்களாதேஷுடைய கான்ஸ்டிடியூஷனையே ஒழித்து கட்டணும். என்ன காரணம்? ஏன்னா இந்த கான்ஸ்டிடியூஷன், இப்ப இருக்கிற கான்ஸ்டிடியூஷன் செக்யூலரிசத்தை வலியுறுத்துகிறது, மதசார்பின்மை. பங்களாதேஷை எப்படியாவது இஸ்லாமிய தேசமாக மாற்ற வேண்டும், இதுதான் அவங்க ஐடியா. இதை வந்து நான் பல ரொம்ப ஆரம்பத்துல இந்த போராட்டம் தொடக்கத்திலே நான் சொல்லியிருக்கேன், இதுதான் அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கும் அப்படின்னு. அது இன்னைக்கு வெளியில வந்தாச்சு. அதை இஸ்லாமிய தேசமாக மாத்திட்டா பக்கத்துல இருக்க பாகிஸ்தான் ஒரு இஸ்லாமிய தேசம். சோ இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவு அப்படிங்கிற அடிப்படையில பாகிஸ்தான் அவங்களும் இன்னும் கூடி குழாவலாம். அதன் மூலம் இந்தியாவுக்கான ஆபத்தாக இந்தியாவின் எல்லைப்புறத்துல இந்த பங்களாதேஷை அவர்கள் முன்னெடுக்கலாம். சரி, பாகிஸ்தானுக்கு எதுக்கு இந்த வேலை? இது ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல இதை சொல்றதுக்கு முன்னால நீங்க நிலவியல் ரீதியா பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்துல இன்னைக்கு இருக்க பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானும், இன்னைக்கு இருக்க பங்களாதேஷ் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் சொல்லப்படும். ஆனா ரெண்டும் ரெண்டு துண்டான நிலப்பகுதி. இந்த மேற்கு பாகிஸ்தானுக்கும் இன்னைக்கு இருக்க பங்களாதேஷ்க்கு இடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு 2300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அது எங்கேயோ இருக்கு, இது எங்கேயோ இருக்கு. அப்படிங்கிறப்போ அங்க உட்கார்ந்துக்கிட்டு இங்க இருக்கிற ஒரு நிலப்பரப்ப நோக்கம் போல ரொம்ப காலத்துக்குள்ள இயக்கிட்டு இருக்க முடியாது. அதனாலதான் அது பாகிஸ்தானுடைய கையை விட்டு போனது. அது ஒரு முக்கியமான காரணம். இந்த ஜியோகிராபிக்கல் லொகேஷன்ங்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் அதே நேரத்துல அந்த பங்களாதேஷ் இந்தியாவோடு ஒரு மிகப்பெரிய எல்லையை கொண்டிருக்கு. இந்தியாவை அடுத்த நாடு, மேற்கு வங்கத்தை ஒட்டி அஸ்ஸாமை ஒட்டி அது பெரிய ஒரு பார்டர்.
அப்படிங்கிறப்போ இந்தியாவுக்கு தலைவலி கொடுப்பதற்கு பங்களாதேஷை பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் அது செய்ய முடியாது. ஏன்னா ஷேக் ஹசீனா இந்தியாவுடைய ஆதரவாளர். காலிதா ஜியாவை பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்து அது செய்யலாம், ஏன்னா அவர் பாகிஸ்தான் ஆதரவாளர். இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய பல கான்ஸ்டிடியூஷனுடைய ஷரத்துக்கள், பல செக்ஷன்ஸ் இந்தியாவுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட முடியாதபடிக்கும் இருக்கு. இப்ப இதெல்லாம் மாத்தியா சரி, பாகிஸ்தான் எதுக்கு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதற்கு பங்களாதேஷ் சூஸ் பண்ணணும்? என்ன காரணம்? காஷ்மீர்ல கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய பணி முடிவடைந்து விட்டது. 370 அப்ரகேஷனுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் நடந்து இப்போ அங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசும் அமர்ந்தாச்சு. பாகிஸ்தானுடைய கடைசி நம்பிக்கையா ஒண்ணு இருந்தது, என்னன்னா தலிபான்கள் ஆப்கன்ல ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இது வரைக்கும் போராடிட்டு இருந்த தலிபான் இனிமே ஓய்வெடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த தலிபான்களை வச்சு காஷ்மீர்ல ஒரு புதிய தலைவலியை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க நினைச்சதுக்கு நேர் மாறாக நடந்தது. என்ன நடந்ததுன்னா, தலிபான்களுக்கு பாகிஸ்தானுக்கு இடையில மோதல். இப்ப சில நாட்களாக ரெண்டு பேருக்கு இடையில தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆப்கன்ல தலிபான்கள் இருக்கிற பகுதியில் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்துகிறது. அதற்கு தலிபான்கள் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட காஷ்மீர் சைடு பாகிஸ்தானுடைய இன்ஃபுளுயன்ஸும் பாகிஸ்தான் நினைத்தபடி செயல்படுவதும் குறைந்து கொண்டே வருகிற சூழ்நிலையில பங்களாதேஷ் பார்டர் மூலமா இந்தியாவுக்கு தலைவலி கொடுப்பது அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை பாகிஸ்தான் அறிமுகம் செய்ய இருக்கிறது. அதற்கான ஒரு கிரவுண்டை கிரியேட் பண்றது தான் இத்தனை வேலையும் நடக்குது. இதுதான் நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ இந்த இடத்துல இந்தியா என்ன செய்ய போகுது, இதை எப்படி சமாளிக்க போகுது? முதல்ல நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கு இடையில இருக்கக்கூடிய ஜியோகிராபிக்கல் லொகேஷன் அங்கே இங்கேயுமா இருக்கு. இடையில ஒரு 2000 2300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால பாகிஸ்தான் நினைத்தபடி இதுல வெற்றி அடைவது கடினம். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நோக்கங்கள் எல்லாமே வந்து ஜனவரி 20 வரைக்கும் தான். ஜனவரி 20 டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு நிறைய விஷயங்கள் மாறும். அவர் பதவியேற்றதற்கு பிறகு ரொம்ப தீவிரமாக இந்த விஷயத்துல பாகிஸ்தானுக்கு நேர் எதிராகும் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாத சிந்தனை கொண்ட, அது இயக்கமா இருக்கலாம் கட்சியா இருக்கலாம், அவர்களுக்கு எதிராகவும் இந்தியா செயல்பட தொடங்கும். இந்த 20ஆம் தேதி வரைக்கும் வெயிட்டிங். ஏன்னா 19ஆம் தேதி வரைக்கும் ஜோ பைடனுடைய நிர்வாகம் தான் அமெரிக்கால பிராக்டிக்கலாக இருக்கிறது. இப்ப அந்த சைட்ல பங்களாதேஷ்லயும் என்னன்னா, எப்படியாவது இந்த ஜனவரி 20க்குள்ள எடுக்க வேண்டிய சில முக்கிய முடிவுகளை எடுத்து முடிச்சிடணும்னு அவங்களும் பாக்குறாங்க.
ஆனால் இப்போ அதுக்கு கட்டை போடுகிற வேலையை இடைக்கால அரசே மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறது. முதல் முறையா ஒரு அபரேஷன், ஒரு விலகல் நேர்ந்திருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கனடா விஷயத்துல எவ்வளவெல்லாம் நடந்தது. தொடர்ந்து கனடா நம்ம மேல குற்றம் சாட்டி கொண்டே வந்தது. இந்தியா வந்து ஒரு சர்வதேச குற்றவாளி மாதிரி சித்தரிக்கக்கூடிய ஒரு வேலையை கனடாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ பார்த்து கொண்டே வந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு அப்படியே டோன் டவுன் ஆச்சு. இன்னைக்கு சத்தமே இல்லையே. இப்ப அதே போல டொனால்ட் ட்ரம்புடைய பதவியேற்பு அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய நாள் நெருங்க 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 இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இடைக்கால அரசுடைய நிலைப்பாட்டிலேயே ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. அது அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இயக்கத்துக்கு எதிரானதாகவே கூட இருக்கிறது. இதெல்லாம் முக்கியமான மாற்றம். அதனால இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, குறிப்பா மோடி அரசு என்ன செய்யும் அப்படின்னா, உடனடியாக இந்த கான்ஸ்டிடியூஷன் மாற்றத்தை, அதாவது பங்களாதேஷ் கான்ஸ்டிடியூஷன் மாற்றத்தை நடக்க விடாமல் செய்யும். பட் ஒரு கான்ஸ்டிடியூஷனை மாத்துறதுங்கிறது உடனடியாகவும் செஞ்சிட முடியாது. அது கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளி ஃபார்ம் பண்ணும், இல்லாட்டி எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி ஃபார்ம் பண்ணும், டிராஃப்டிங் கமிட்டி ஃபார்ம் பண்ணும். எல்லாத்துக்கும் மேல அதனுடைய ஷரத்துக்கள் வந்து மனித உரிமை மீறலை ஆதரிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது, மத ரீதியான துன்புறுத்தலை ஏற்படுத்தக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு சர்வதேச அளவுல. ஏன்னா ஐநாவுல பங்களாதேஷ் ஒரு மெம்பர் அப்படிங்கிறதுனால பல விஷயங்களை கன்சிடர் பண்ணித்தான் அவங்க வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனை உருவாக்க முடியும். நோக்கம் போலாம் செஞ்சிட முடியாது, அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அது இன்னைக்கு சொல்லி நாளைக்கு நடக்கிற காரியம்லாம் கிடையாது. அதுக்குள்ள இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் கான்ஸ்டிடியூஷன்ல கை வைக்க முடியாதபடிக்கு இந்தியா பார்த்துக் கொள்ளும். அதற்கான ஒரு பிரஷரை சத்தமே இல்லாமல் மறைமுகமாக இந்தியா கொடுக்கும். இப்ப அவங்க என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை டிராக் ஆன் பண்றதுக்கு, அதை இழுத்தடிப்பதற்கான வேலையை இந்தியா மறைமுகமாக செய்யும். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் மோடி அப்படிங்கிற உலகின் இரண்டு மிகப்பெரிய சக்திகள் அது சேர்ந்து இயங்குறப்போ நிச்சயமா இடைக்கால அரசு, முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசும் சரி, அந்த இடைக்கால அரசை ஒரு பப்பட் போல இயக்கி கொண்டிருக்கிற மாணவர்கள் அமைப்பும் சரி, எதுவும் தாக்கு பிடிக்க முடியாது அது வரைக்கும். அப்படின்னா இது வந்து என்னன்னா அடுத்த ஒரு 20 டேஸுக்கு இப்படியே ஒரு பாய்ச்சல் காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதோட சரி, அதுக்கு மேல இந்த விதமான பயமுறுத்தலுக்கு வேலை இருக்காது. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்து.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.